உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
AADHAN NEWS நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நியூஸ் சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா சினிமா, ஆன்மீகம், அரசியல் நிறைய விஷயங்களை பேசிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தை பத்தி தான் இன்னைக்கு முழுசா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னு சொல்லப்படுற இந்த பஞ்ச பூதங்களுடைய விதிகளின்படிதான் இந்த உலகில் உள்ள உயிரினங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. உயிரினங்களுடைய முக்கிய ஆதாரமே இந்த பஞ்சபூதங்கள் தான். அதை தாண்டி இந்த உலகம் இயங்கக்கூடியது பிரபஞ்சத்தினுடைய விதியினுடைய அடிப்படையில தான். இந்த பிரபஞ்சமானது அள்ள அள்ள குறையாத கொடுக்கக்கூடிய அக்ஷய பாத்திரம் மாதிரி. இதை நம்ம மனுஷங்க சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியா நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும், இலக்கை உடனடியாக எட்டி விடலாம். இந்த பிரபஞ்சம் பத்தி முழுசா தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பேர் வந்துட்டு அதை எப்படி அணுகிறது அப்படின்றது தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கும். நம்மளுடைய தேவைகள், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஒர்க் ப்ரெஷர் இதை நோக்கியே ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இயற்கைகளையும் மனிதர்களையும் ரசிக்கவும் நேசிக்கவும் தவறிக்கிட்டு இருக்கோம் தான் சொல்றோம். உண்மையை சொல்ல போனா பிரபஞ்சம் எதிர்பார்க்கிறது நன்றி உணர்வை மட்டும்தான். நம்மளை சுத்தி இருக்கிற இயற்கை கிட்ட நன்றி உணர்வோட இருங்க, மக்கள் கிட்ட மனிதர்கள்கிட்ட அன்பா இருங்க. இதை மட்டும்தான் அந்த பிரபஞ்சமானது நம்ம கிட்ட எதிர்பார்க்குது. சரி, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படிதான் பேசுறது அப்படின்றது நிறைய பேத்துக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்கும். காலையில பிரம்ம முகூர்த்தம் சொல்லப்படுகின்ற அந்த ஒரு மூணு டு அஞ்சு மணிக்கு எழுந்து நீங்க மனசு அமைதியா வச்சுக்கிட்டு முழு நம்பிக்கையோட பிரபஞ்சத்துக்கிட்ட எது கேட்டாலும் உடனடியாக தரக்கூடிய வல்லமை அதற்கு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இதை உணர்வு பூர்வமா அனுபவத்துல அனுபவிச்சு நிறைய பேர் அதை வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே துளி அளவும் சந்தேகமே இல்லாம, நான் அப்படின்ற ஒரு அகந்தையோ ஆணவமோ இல்லாம, நான் ஒண்ணுமே இல்லை, இந்த பிரபஞ்சத்துக்கு முன்னாடி நான் எதுவுமே இல்லை அப்படின்னு முழுசா பிரபஞ்சத்துக்கிட்ட தன்னை மண்டியிட்டு தன்னை வந்து முழுசா பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சு கேட்கக்கூடிய எல்லா வேண்டுதல்களும் எல்லா கோரிக்கைகளும் உடனடியாக நிறைவேறுவதாக சொல்லப்படுது. இதை நிறைய பேரு உணர்வு பூர்வமா அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம உட்கார்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இருக்கிற காலகட்டத்துல உடனடியாக நம்ம மனசு வந்து அப்படியே நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வந்துருமா அப்படின்னா சத்தியமா இல்லைன்னு தாங்க சொல்ல முடியும். ஏன்னா பல விஷயங்களை பல நேரங்கள்ல பல யோசனைகள்ல மனுஷ மனமானது சுத்திக்கிட்டே இருக்கும். மனித மனமானது ஒரு குரங்குன்னு சும்மாவா சொன்னாங்க? உண்மையிலே மரத்துக்கு மரம் தாவர குரங்கை போல மனுஷனுடைய மனசானது நொடிக்கு நொடி எதையாவது யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதை எப்படி இறுக்கி பிடிச்சு உட்கார வைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கலை அப்படின்னு தான் சொல்லணும். காலையில நீங்க கண் முழிச்ச உடனேயே காலை கடன்களை முடிச்சுட்டு கண்ணை மூடி ஒரு பக்கமா தியானம் பண்ணுங்க. அப்படி இல்லையா விளக்கேத்தி வச்சுட்டு அந்த விளக்கு ஒளிய அப்படியே கண் கொட்டாம பாருங்க. உங்க மனசு ஒருமுகப்படுறத நீங்க கண்டிப்பா உணருவீங்க. இது நிறைய பேர் அனுபவிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அந்த விளக்கு ஒளியை நம்ம பார்க்க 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 நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லப்படுகிற நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக உள்ள இறங்க ஆரம்பிக்கும். நமக்குள்ள இருக்கிற எதிர்மறையான ஆற்றல்கள் சீக்கிரமா வெளியே போக ஆரம்பிச்சது அப்படின்னாலுமே நமக்குள்ள நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்க தான் துவங்கும். இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா மலை மீதும் இந்த பிரமிடுகள் சொல்லப்படுகிற இந்த பிரமிடு மாதிரியான ஒரு ஒரு சிற்பத்தின் கீழேயோ உட்கார்ந்து நீங்க தியானம் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா அது பல மடங்கு பலன் தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூர்மையான பொருள்கள் நேரடியாக பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் கோவில்களாகட்டும், மசூதிகளாகட்டும், சர்ச்சுகளாகட்டும் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நீளமான ஒரு கூம்பு வடிவமா தான் இருக்கும். ஏன்னா நேரடியாக பிரபஞ்சத்தினுடைய தொடர்புல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில்ல கூட தீபாராதனை காட்டும் போது அந்த பிரபஞ்சத்தின் மூலமாக வரக்கூடிய காந்த அலைகள் ஈர்ப்பு விசையத்தான் வந்துட்டு அந்த கடவுளுடைய சிலை வந்து கிரகிச்சு அதை வந்து தீபத்தின் வழியா நம்ம கிட்ட வந்து சேருது. அதனாலதான் வந்துட்டு கோவில்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு அமைதியான ஒரு சூழல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே இந்த பூமி பாத்தீங்க அப்படின்னா ஒரு காந்த விசை அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். இந்த பூமியானது எல்லா நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையுமே தனக்குள்ள ஈர்த்து வச்சுக்கிட்டு தான் இருக்குது. இதுல மனுஷன் எதை நோக்கி ஓடுகிறானோ, எதை பயன்படுத்துகிறானோ அதை நோக்கி தான் அவனுடைய வாழ்க்கை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக அந்த மலை மீது இருக்கிற கோவில்கள், மலைகள், குன்றுகள் இவற்றுக்கெல்லாமே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அது வந்து நேரடியாக பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலதான் நிறைய சித்தர்களும் நிறைய மகான்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மலையில இருக்கிற கோயில்லையும் மலை மேல இருக்கிற இடத்தை தேடிதான் போயிட்டு ஒரு தியான நிலையை வந்து அவங்களால அடைய முடிஞ்சது. அப்படின்னா அங்க வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மலையில வரக்கூடிய அந்த மூலிகை செடிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு அப்படின்றதுக்கு காரணமும் இதுதான். இன்னொரு விஷயம், மலையிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணி, அந்த அருவி, அந்த நீருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சக்தி இருப்பதாக சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மலைகள் பிரபஞ்சத்து கூட நேரடியா தொடர்புல இருக்கிறதுனால அதனுடைய மின்காந்த அலைகள், காந்த அலைகளை வந்துட்டு அந்த மலைகள் உட்கிரகிச்சு அதன் மூலமா வரக்கூடிய அந்த நீருக்கு செலுத்தி அந்த நீரானது மிகப்பெரிய ஒரு காந்த அலைகளானது மனுஷ உடலுக்கு செலுத்துறதுனால பாத்தீங்க அப்படின்னா அருவிகள்லையும் அந்த ஆறுகளையும் குளிக்கும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. உண்மையிலேயே மகான்களும் சித்தர்களும் அருவிகளையும் ஆறுகளையும் குளிச்சதற்கான காரணம் இதுதான். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அந்த மலைகள்ல இருந்து ஓடி வர்ற அருவிக்கு ஒரு மிகப்பெரிய காந்த ஆற்றல், மிகப்பெரிய ஒரு சக்தி இருப்பதாக சொல்லப்படுது. அதுவும் குறிப்பாக உயரமான மலையான இமயமலையிலிருந்து வரக்கூடிய அந்த கங்கை நதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதத்துவமும் ஒரு மிகப்பெரிய ஒரு காந்த ஆற்றலும் இருக்குதுன்னு சொல்றாங்க. அதனால்தான் அவ்வளவு பிணங்களை அதுல வந்து கங்கை நதியில விட்டாலுமே அந்த நதி இன்னமும் தூய்மையாக இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். ஆயிரம் அறிவியல் காரணங்கள் சொல்லப்பட்டாலும் உண்மையிலே அதையும் தாண்டி பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலானது மலைகளினூடே நம்மளுடைய நீரில் கலந்து மனிதர்களுக்கு பயன்பட்டுக்கிட்டு தான் வருது. நம்மளுடைய மொத்த ஆற்றலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மின்காந்த அலைகள் தான் வந்துட்டு இயங்கிக்கிட்டு இருக்கு இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த பிரபஞ்சத்தினுடைய கட்டுப்பாட்டில் உலகம் இருப்பதனால் இந்த பிரபஞ்சமே அனைத்திற்குமான ஆதாரம், இந்த பிரபஞ்சமே அனைத்திற்கான ஒரு மூலதனம் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே நீருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காந்த சக்தி வந்து இருக்கு. நம்ம பேசுற மொழியானது நீருக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஞ்ஞானிகள் வந்து இப்ப வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆக பிரபஞ்சத்துக்கு மனித மொழியானது நிச்சயமாக புரியும். அதுவும் காலையில எழுந்து பேசக்கூடிய நம்மளுடைய அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த நேரத்துல நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மைதான். இதுல பாத்தீங்க அப்படின்னா கொம்பு வைத்த உயிரினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாடு, ஆஹ் இது போன்ற மாடு, மான், இது போன்ற ஒரு மிருகங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தெய்வீக சக்தி நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மயில், அதுக்கு வந்து கொண்டை இருக்கு இல்லையா, அந்த மயில் கொண்டை, அதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தெய்வீக ஒரு பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆஹ் உயர்ந்து நிற்கக்கூடிய, உயரமாக இருக்கக்கூடிய, அதாவது பிரபஞ்சத்தை நோக்கி இருக்கக்கூடிய எல்லா பொருள்களுக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா நேர்மறையான ஆற்றல்கள், நேர்மறை சக்திகளை உள்ளிழுக்கக்கூடிய, கிரகிக்கக்கூடிய தன்மையானது கண்டிப்பாக இருக்கும். குறிப்பா மனிதர்கள் ஏன் தெய்வ சக்தியை உணர்றாங்க அப்படின்னா மனிதர்களுடைய முதுகு தண்டுவடமானது நேராக நிமிர்ந்து நிற்கக்கூடியது. நம்மளுமே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தை நோக்கி தான் நம்மளுடைய தலையானது இருக்குது. சோ மனிதனும் வந்துட்டு பிரபஞ்சத்தை நோக்கி இருப்பதனால் மனிதன் இறைத்தன்மையை அடைகிறான். அதனாலதான் அந்த காலத்துல முனிவர்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய முடியை வந்து நேரா கொண்ட மாதிரி போட்டு தலைக்கு மேல அப்படி வச்சிருப்பாங்க. இதன் மூலமா வந்துட்டு பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய நேர்மறையான ஆற்றல்கள் வந்துட்டு உடலில் உட்கிரகிக்கப்படுவதாக ஒரு அர்த்தம். அந்த காலத்துல அரசர்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய கிரீடம் வச்சதுக்கும் இதுதான் காரணமாக சொல்லப்படுது. உண்மையிலேயே பிரபஞ்சத்தை நோக்கி நாம் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு வேண்டுதல்களும் ஒவ்வொரு கோரிக்கைகளுமே வந்துட்டு நிறைவேறுவதற்கு இதுதான் காரணம். இன்னும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.